மூன்று கிரகங்கள் பெயர்ச்சியை பற்றி தான் ஜோதிட நிபுணர்களும் ஜோதிட வல்லுநர்களும் சான்றோர்களும் சொல்லுவாங்க. ஒன்று ராகு கேது பெயர்ச்சி, இன்னொன்று குரு பெயர்ச்சி, மிக முக்கியமான நிகழ்வாக சனி பெயர்ச்சி. இப்போ சனி பெயர்ச்சி, சனி வந்து எனக்கு ஏழரை சனி பிடிச்சிருச்சு, எட்டரை சனி பிடிச்சிருச்சுன்னு நிறைய பேர் கவலையோடு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இது நம்மக்கிட்ட ஒரு புரிதல் இல்லாதனால தான் இதை நம்ம அப்படி நினைக்கிறோம். கோள்கள் எப்போவுமே எந்த கெடுதலையும் செய்யாதுங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு கோள்களினுடைய அந்த ஆற்றலும் சக்தியும் நேர்மறை சக்தியும் நமக்கு நல்லது தான் செய்யும். குறிப்பாக சொல்லணுன்னா ஒரு ஸ்லோகம் மாதிரியே சொல்லுவாங்க, ஒரு பழமொழி மாதிரி சொல்லுவாங்க, சனியை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லைம்பாங்க. அப்போ கேது எப்படி கெடுப்பார்னு ஒரு கேள்வி வருது. நம்மளுடைய மைண்டில் வந்து ஒரு சம்டைம்ஸ் நமக்கு வந்து அபரிமிதமான அறிவு இருக்கும், ராங்கான ஐடியா வரத்துக்கான சான்சஸும் அந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சு அதிகமாக இருந்தால் இருக்கும். அது ஒரு சப்ஜெக்ட், அதை விட்டுடுவோம். சனி பெயர்ச்சிக்கு வருவோம். சனியினுடைய செயல்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனியினுடைய ஒரு வீட்டில் வந்து அது 2.5 வருடங்கள் இருக்கிறது. 2.5 வருடங்கள் அந்த அந்த ஆட்சி செய்யுது. அப்போ இந்த கதிர்வீச்சின் மூலமாக நடக்கக்கூடிய நம்மளுடைய உடல் மன மாற்றங்கள் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி உங்களுக்கு கெடுதலையே பண்ண மாட்டார். அது நீங்கள் ஆழமாக திடமாக நம்பலாம். என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த சனி கதிர்வீச்சினுடைய பற்றாக்குறை இருந்துச்சுன்னா ரெண்டு விதமான மனநிலையில் நீங்கள் எப்போவுமே இருந்துகிட்டு இருப்பீங்க. ரெண்டு விதமான மனநிலையில். அப்போ ஒரு மனிதனுக்கு ரெண்டு விதமான மனநிலை இருந்துச்சுன்னா முடிவெடுக்கிறதுல ஒரு சிக்கல் வரும். அப்போ அந்த மனநிலை அவர் ஒரு ரெண்டு ஐடியா காட்டுவார், அதில் நல்லது எதுன்னு சூஸ் பண்ணி இதை தேர்ந்தெடுத்து செயல்படுறது நம்ம கையில் இருக்குது. அப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, அப்போ அந்த சனீஸ்வரன் இருக்கக்கூடிய அந்த கோயில்களுக்கு அந்த சனி பெயர்ச்சி நடக்கும் காலகட்டங்கள்லையோ அப்போ தான் போகணும்னு கூட இல்லை, அதுக்கு முன்னால் அந்த மாதிரி எதுவும் கோயில்கள் இருந்துச்சுன்னா, இப்போ இங்கே அருகாமையில் பார்த்தீங்கன்னாக்க சென்னை பக்கத்தில் பொலிச்சலூர்னு ஒரு கிராமம் இருக்குது, அங்கே சனீஸ்வரன் கோயில் இருக்குது. அதே போல் ஆரணி பக்கத்தில் ஒரு சனீஸ்வரன் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, இது கும்பகோணத்துக்கு போக முடியாதவங்க இங்கெல்லாம் போகலாம். இப்போ இந்த ஆரணி பக்கத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் கோயில், அந்த கோயில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, சனி கிரகத்துக்குள்ளார நம்ம விஞ்ஞானபூர்வமாக ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது உள்ளே அந்த இருந்த ஒரு டிசைன் அது அங்கே கல்லாக கிடச்சிருக்குது அந்த கிராமத்தில். அது அங்கே அந்த இதை தான் வந்து அந்த டிசைனை தான் அங்கே வச்சு அதை வழிபடுறாங்க. அந்த அங்கேயும் வந்து அந்த சனி பெயர்ச்சி அன்னைக்கு நமக்கு அங்கேயும் போயிட்டு வழிபடுவது மேலும் நமக்கு பல சிறப்புகளை வந்து கொடுக்கும். சனீஸ்வரனுடைய கெடுத்துருவார் இவர், இது நமக்கு வந்து ஏழரை சனி இனிமேல் அவ்வளோதான் அப்படிங்கிற பயமே நமக்கு துளியும் தேவையே இல்லை. ரெண்டு மனநிலை இருக்கும். அந்த மனநிலையிலிருந்து சரியான மனநிலையில் நம்ம சரியான பாதையில் செல்வதற்கான விஷயத்துக்கு இந்த வழிபாடுகளை செய்யும் பொழுது நம் மனநிலையில் கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும்.
நேர்மறையான எண்ணங்கள் மேம்படும். எந்த சிக்கலும் நமக்கு வராது. சிக்கலிலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கைக்கு நம்ம சொந்தக்காரர்களாக மாறுவோம் என்பதில் எந்த சந்தேகமும் தேவையில்லை. சனி பெயர்ச்சியை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம். சனி பகவானுடைய அருள் அனைவருக்கும் உண்டு. சனி பெயர்ச்சி அப்படிங்கும் பொழுது பொதுவாகவே நம்ம எல்லார் மனசுலேயும் வந்து ஒரு பயம் இருக்கும். ஐயோ, நமக்கு சில பேர் சொல்லுவாங்க ஏழரை சனி, உங்களுக்கு கண்டக சனி, மங்கு சனி, பொங்கு சனி எவ்வளோ சொல்கிறாங்க. நம்ம அதெல்லாம் குறித்து நம்ம அதை ஒரு மனசுக்குள்ளே போட்டுக்கிட்டு குழம்ப வேண்டிய அவசியமே இல்லை. இந்த நிகழ்வுலேருந்து நம்ம வெளிப்படுறதுக்கு சில எளிமையான வழிகள்லாம் இருக்குது. தினசரி ஒரு குடும்பத்தில் இருக்க அந்த குடும்ப தலைவரோ, குறிப்பாக குடும்ப தலைவி யாராச்சும் ஒருத்தர், அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அவங்க சாப்பிடுவதற்கு முன்னால் காலையில் எழுந்து அதை காகத்துக்கு அதை நீங்கள் வச்சுட்டு சாப்பிட்றது வந்து கூடுதலான பலனை நமக்கு கொடுக்கும். ஏன் அப்படின்னாக்கா, பிரபஞ்சத்தில் ஏதாச்சும் வந்து ஒரு நெகட்டிவான ஒரு எதிர்மறையான நிகழ்வு வந்து நடக்க போகுது அப்படின்னா அதை காகம்தான் வந்து முதல்ல வந்து ஒரு தகவலாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்குது. இரண்டாவதாக தான் நம்ம வந்து காக்ரோச் பற்றி சொல்லுவாங்க. இது வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒன்று அப்படின்னு தான் நான் கருதுகிறேன். அப்போ இந்த காகத்துக்கான காலையில் அந்த உணவை நீங்கள் கொடுக்கும் பொழுது அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிளெஸ்ஸிங், உங்களை வாழ்த்தக்கூடிய ஒரு விஷயமாக அது மாறுங்கிறதுல வந்து நம்ம மாற்று கருத்து இல்லை. சனினுடைய கிரக பெயர்ச்சிங்கிறத பற்றி எந்த கவலையும் நம்ம பட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த கவலை நீங்கள் படும்போது மனநிலையில் உங்களுக்கு சிந்தனைகள் எல்லாம் தப்பு தப்பாக வரும். ஸோ இது வந்து பிரபஞ்சத்துக்கு பொதுவாக பூமிக்கு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வில் நம்ம தனிப்பட்ட முறையில் பாதிக்கப்படுறோமாங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. அந்த கேள்வியை நீங்கள் கேட்டு அது எனக்கு இருக்குமா அப்படின்னு இருந்தால் கூட நீங்கள் இந்த காலையில் காகத்துக்கு உங்களுக்கு என்ன முடியுமோ அதை ஒரு உணவாக கொடுங்க. ஊனமான வயோதிகமான இருக்கிறவங்களுக்கு, வயதானவர்களுக்கு பசிக்கு ஏதாச்சும் ஒரு உணவு கொடுங்க. உடைகள் ஏதாச்சும் கொடுங்க. ரொம்ப கஷ்டப்படக்கூடிய குழந்தைங்களுக்கு எழுது பொருள்கள் இது மாதிரிலாம் விஷயங்களை நீங்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது அவங்களுடைய மனம் முழுமையாக மகிழ்ச்சிகரமான ஒரு நிலைக்கு மாறும். அப்போ மனம் மகிழ்ச்சியான நிலைக்கு மாறும் பொழுது அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளெஸ்ஸிங், உங்களுக்கு ஒரு வாழ்த்து அவங்க செய்வாங்க. அது ஒரு பெரிய ஆறாவாக ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு கவசமாக, நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கவசமாக அது மாறும். இதெல்லாம் தொடர்ந்து நம்ம செஞ்சிட்ருக்கும்போது இந்த சனி பெயர்ச்சியை பற்றிய பயமோ கவலையோ நமக்கு வேண்டாம் என்பது என் தாழ்மையான கருத்து. மேலும் பல ஆன்மீக தகவல்களோடு பிளாக் அண்ட் ஒயிட் நேயர்களையும் பக்த கோடிகளையும் சந்திக்கிறேன். வணக்கம்.